Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ ஐபிஎல் வந்து ரொம்ப பரபரப்பான கட்டத்தை எட்டியிருக்கோம் அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்லணும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தான். குறிப்பாக நம்ம சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா இப்போ 5வது இடத்துல வந்து ரொம்ப கஷ்டமான இடத்துல தான் கண்டிப்பாக இருக்குன்னு தான் சொல்லணும். இப்போ நம்ம ஐபிஎல் பாயிண்ட்ஸ் டேபிளில் எந்தெந்த டீம்ஸ் எந்தெந்த சுச்சுவேஷனில் இருக்காங்க நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுலேயும் குறிப்பாக ஆர்சிபி அண்ட் மும்பை தவிர மிச்சம் இருக்கிற 8 டீம்ஸுமே பார்த்தீங்கன்னா டாப் 4ல் கண்டிப்பாக வரணும்னு தான் கண்டிப்பாக எல்லாருமே போராடுவாங்க. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதுலேயும் குறிப்பாக நம்ம சிஎஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகிற 4 மேட்ச்சில் கண்டிப்பாக 3ல் வின் பண்ணி ஆக வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்காங்க. அதுலேயும் இப்போ சிஎஸ்கே இருக்கிற நிலமை ரொம்ப பரிதாபமாக தான் இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லணும். அதுலேயும் குறிப்பாக நம்ம சிஎஸ்கேவோட போலிங் சைடை எடுத்துக்கிட்டோம்னா போலிங் எவ்வளோ வீக்காக இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். லாஸ்ட் மேட்ச் கூட வந்து தீக்ஷனா அண்ட் பதிரனா இல்லாமல் தான் நம்ம விளாண்டோம். ஸோ அவங்க வந்து வேர்ல்டு கப் விசா ப்ராசஸிங்காக அவங்களோட சொந்த நாட்டுக்கு போனதுனால இங்கே வந்து அவைலபிள் இல்லைன்னு சொல்லி நமக்கு எல்லாம் தெரியும். அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க வந்து நாளைக்கு நடக்கக்கூட பஞ்சாப் மேட்சுக்கு வந்துருவாங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் டவுட்டு தான். ஏன்னா இது வரைக்கும் வந்து எந்த ஒரு அஃபிஷியலாக எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வரலை. ஸோ அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதையும் தாண்டி அடுத்ததான் நம்ம முஸ்ஃபிகர் ரஹீம். ஸோ அவரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார், நல்லா பெர்ஃபார்ம் கொடுத்தாரு. அடுத்தது அவரும் பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டுக்காக விளையாடுறதுக்காக போயிட்டாரு. துஷார தேஷ்பாண்டாவுக்கும் பார்த்தீங்கன்னா அவர் ஃபீவர்னால அவரும் லாஸ்ட் மேட்ச் வந்து மிஸ் பண்ணிட்டாரு. ஸோ அடுத்தடுத்து நிறைய சிக்கல்களை நம்ம சிஎஸ்கே உட்காந்துருக்கு. ஸோ இப்போ மிச்சம் இருக்கிற ஒருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், தீபக் சஹர். ஸோ அவரும் லாஸ்ட் மேட்ச்ல காயம். ஸோ இப்போ அடுத்து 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 பார்த்தீங்கன்னா போலிங் சைடில் வந்து சென்னைக்கு ஒரு இடிமேல் இடியாக விழுந்துட்டு தான் இருக்கு கண்டிப்பாக சொல்லணும். அதில் ஆறுதலாக இருக்கிற ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளீசன். ஸோ அவரும் லாஸ்ட் மேட்ச் அவரோட பெஸ்ட்டை கொடுத்தாருன்னு தான் கண்டிப்பாக சொல்லணும். அதையும் தாண்டி இனிமேட்டு வரக்கூடிய மேட்ச் பஞ்சாபாக இருக்கட்டும், குஜராத்தாக இருக்கட்டும், அடுத்து ஆர்ஆர் அண்ட் ஆர்சிபி, இந்த 4 மேட்சுமே வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு ரொம்ப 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 குரூஷலான மேட்ச் தான். இதில் மினிமம் நம்ம 3 வின் பண்ணி ஆகணும். ஆனால் இதில் ஒரு சந்தோஷமான விஷயம் ஒன்றே ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மேலே இருக்கிற, அந்த டேபிளில் மேலே இருக்கிற லக்னோ அண்டு சன்ரைஸ் ஹைதராபாத் அவங்க 2 பேருக்குள்ள ஒரு மேட்ச் வருது. ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு மேட்ச் வந்து யாராக வின் பண்ணணும், யாராக வந்து தோக்கணும். அதே மாதிரி கொல்கட்டா. ஸோ கொல்கட்டா நம்ம வந்து லிஸ்ட்டில் எடுக்க வேண்டாம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா டாப் 1 அண்ட் 2ல் வந்து அவங்க 2 பேரும் கன்ஃபார்ம் போயிடுவாங்க தான் நினைக்கிறேன். ஸோ அடுத்து வரக்கூடிய மேட்சை பார்த்து அது முடிவாகும். ஸோ அடுத்ததாக கீழே இருக்கக்கூடிய லக்னோ அண்டு சன்ரைஸ் ஹைதராபாத். ஸோ எங்களுக்குள்ள மேட்ச் நடக்கும்போது கண்டிப்பாக யாரோ தோக்கும்போது அது வந்து சிஎஸ்கேவுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னன்னா, அடுத்தவங்களாம் தோற்று நம்ம போகணுமா, சிஎஸ்கே நம்ம ஜெயிச்சு நம்ம கெத்தாக உள்ளே போவோம் அப்படி தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. நானும் அதே தான் சொல்கிறேன், அடுத்தவங்க தோற்று நம்ம போக வேண்டாம், இருக்கிற மேட்ச் நம்ம கெத்தாக வின் பண்ணி போகணும். அதுலேயும் முக்கியமாக இப்போது தர்மசாலா நடக்கக்கூடிய பஞ்சாப் மேட்ச். ஸோ நம்ம தர்மசாலான்னு சொன்னோன்னா நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். One of the world beautiful ground, நம்ம இந்தியாவில் இருக்கிற பியூட்டிஃபுல் கிரவுண்டில் ஒன்று அது.
ஸோ அந்த கிரவுண்டு சிஎஸ்கேவுக்கு சாதகமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம சிஎஸ்கேக்கு dharamshala கிரவுண்டு இப்போ இருக்கிற சுச்சுவேஷனும் சாதகமாக இருக்கும் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதுக்கும் நிறைய ப்ரெடிஷன்லாம் கேட்பாங்க, நிறைய ப்ரெடிஷன்லாம் சொல்லு அப்படிம்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது எப்படின்னு தெரில. இந்த வாட்டி கண்டிப்பாக வந்து சிஎஸ்கே வின் பண்ணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டு போலிங் சைடு என்ன மாதிரி விஷயங்களும் கொண்டு வர போகிறாங்க சத்தியமாக இது வரைக்கும் எனக்கு தெரியல, எந்த ஒரு க்ளூவும் இல்லை. இதுக்கு நடுவில் வந்து நிறைய பேர் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டை பற்றி கேட்குறாங்க. ஸோ ரீப்ளேஸ்மெண்ட்னா எனக்கு தெரிஞ்சு முஸ்ஃபீர் ரஹீம், ஸோ அவருக்காக வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியும்னா கண்டிப்பாக முடியாது, அதுக்கு ஆப்ஷன் கிடையாது. அதையும் தாண்டி இப்போ தீபக் சகர் வந்து ரூல்ட் அவுட் ஆகிட்டாரு, ஸோ அவருக்கு பதிலாக வேறு பிளேயர்ஸ் எடுக்கலாம் அப்படின்னா கன்ஃபார்மாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக எடுக்கலாம். ஆனால் தீபக் சகர் இது வரைக்கும் வந்து ரூல்ட் அவுட் ஆயிட்டாரா இன்னும் எதுவுமே சொல்லலை. ஸோ ஃப்ளெமிங் வந்து அவர் காயம் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்குது, இப்போதைக்கு அவர் எந்த அளவுக்கு திரும்பி வர வாய்ப்பு இருக்குன்றது தெளிவாக சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஸோ அது கொஞ்சம் ரிஸ்க்கு தான், வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். அவர் வராரா இல்லாட்டி அவர் பேர வேறு யாரும் வராங்களா அப்படின்றத நம்ம சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டு தெளிவாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்த பிறகு தான் நமக்கு அது தெரிய வரும். இப்போதைக்கு பவுலர்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோன்னா ஹங்ரேக்கர் எனக்கு தெரிஞ்சு ட்ரை பண்ணாத ஒருத்தர்னா அவர் தான் இருக்கார். ஸோ அடுத்தடுத்து நிறைய சிக்கல்கள் நம்ம சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி வரப்போகிற மேட்ச்சில் சிஎஸ்கே என்ன மேஜிக் பண்ண போகிறாங்க அப்படின்னு தான் நம்ம csk fans எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அந்த மேஜிக் நடக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கடுத்து வரக்கூடிய மேட்சஸ் பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ் அண்ட் ஆர்ஆர். எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் வந்து நல்ல ஃபார்மில் இருக்காங்க, ஸோ அவங்கள பீட் பண்ணுறது கஷ்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ நடக்கக்கூடிய பஞ்சாப் மேட்சாக இருக்கட்டும், அதுக்கடுத்து ஆர்ஆர் மேட்சாக இருக்கட்டும், இந்த ரெண்டையுமே வந்து கண்டிப்பாக டிஃபெண்ட் பண்ணுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா ப்ரெடிக்ஷன் எல்லாமே அப்படி தான் எனக்கு தெரியுது. ஸோ கண்டிப்பாக நடக்கும். அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா குஜராத் அண்ட் ஆர்சிபி. இவங்கெல்லாம் சாதாரண டீம் தான் இப்போ வின் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கலாம். எனக்கு தெரிஞ்சு குஜராத் அண்ட் ஆர்சிபி இந்த ரெண்டு மேட்ச் தான் வந்து எப்படி போக போகுதுன்னு தெரியல. எப்படி பார்த்தாலும் சிஎஸ்கே வந்து டெஃபினட்டாக வந்து 3 மேட்ச் வின் பண்ணி ஆகணும். அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ தோனி அண்ட் கெய்க்வாட் வந்து என்ன மாதிரி விஷயங்களை கையில் எடுக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்சு இப்போ சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டு யாராவது ஒருத்தர் ஆக்ஷனை எடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தா எடுக்க வாய்ப்பு இல்லைன்னா கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா இருக்கக்கூடிய டீம் வச்சு தான் கண்டிப்பாக மூவ் பண்ணுவாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதில் குறிப்பாக நம்ம பேட்டிங் அப்படின்னு எடுத்துட்டோம்னா லாஸ்ட் டைம் ஒவ்வொரு வீடியோவும் இல்லை, எல்லா வீடியோவும் நம்ம சொல்லிட்டு இருக்க ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பனிங். ஸோ ஓப்பனிங் வந்து பேரை மாற்றினா மட்டும்தான் சிஎஸ்கே வந்து அடுத்து சர்வே பண்ண முடியும்னு சொல்லிட்டு நம்மளும் ஒவ்வொரு வீடியோவும் சொல்லிகிட்டே தான் இருக்கோம். ஆனால் இனி வரும் மேட்ச்சில் வந்து அது நடக்குமா? கண்டிப்பாக நடக்கணும். ஏன்னா ஓப்பனிங் பேர் வந்து எனக்கு தெரிஞ்சு திரும்ப ரச்சினை கொண்டு வராங்களா, இல்லாட்டி மொயின் அலி ஓப்பனிங் இறக்குறாங்களா, இல்லாட்டி சேம் ரஹானா பேரே கொண்டு வந்து ரஹானே வந்து வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாரா, எல்லாத்தையும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இது வரைக்கும் அந்த சிஎஸ்கே எல்லா மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா பவர் பிளேயில் ரொம்ப கம்மியாக தான் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஒன்று விக்கெட் விட்டுருப்பாங்க, விக்கெட் விடலாம் வந்து ரன்ஸை விட்டுருப்பாங்க. ஸோ இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இது கண்டிப்பாக மாறணும், நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதையும் தாண்டி வரக்கூடிய மேட்ச்சில் தோனி என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார் அப்படின்றது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா லாஸ்ட் வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம், நம்ம லீக் வரைக்கும் தான் வந்து தோனி வந்து லாஸ்ட்டில் இறங்குவார், அதுக்கடுத்து கண்டிப்பாக ஃப்ரண்ட்டில் வந்து ஆடுவார் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதற்கான சுச்சுவேஷன் வந்து நம்ம லீக்லேயே வந்து அமைஞ்சதுன்னா இந்த மேட்ச் கம்பல்சரி வின் பண்ணி ஆகணும், நம்ம ஸ்கோர் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற போது கண்டிப்பாக வந்து தலா முன்னாடி இறங்குவாருன்னு தான் எனக்கு தோணுது. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நம்ம தலை தோனி வந்து முன்னாடியே வந்து இறங்கினார்னா அவரால் கன்சிடெண்ட்டாக வந்து ரெகுலராக மேட்சஸ் ஆட முடியாது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து அவர் கடைசி 4 ஓவர் மட்டும் ஆடுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இனி வரக்கூடிய மேட்ச் கண்டிப்பாக அது மாறும் நம்ம நம்புவோம். நம்ம CSK ஃபேன்ஸும் அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த முக்கியமான மேட்ச் பஞ்சாப் வர்சஸ் சென்னை. அதுக்கடுத்து நடக்கக்கூடிய மேட்சும் முக்கியமான மேட்ச் தான், Kolkata versus Lucknow super giant. So அதையும் நம்ம சென்னை ரசிகர்கள்லாம் வந்து ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அது கொல்கட்டா ஜெயிக்குதா இல்லை லக்னோ ஜெயிக்குதா? எனக்கு தெரிஞ்சு கொல்கட்டா ஜெயிக்கிறது பெஸ்ட்டுன்னு தான் தோணுது. நாளைக்கு நடக்கக்கூடிய நம்ம CSK வர்சஸ் பஞ்சாப் மேட்ச் வந்து 3:30க்கு நடக்குது. ஸோ இது வரைக்கும் நடந்ததெல்லாம் வந்து 7:30க்கு நடந்துச்சு. ஸோ அங்கே ஹீட் அதிகமாக இருந்தாலும் அப்படி நடந்துச்சு. ஆனால் அங்கே வந்து அந்த அளவுக்கு இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ கண்டிப்பாக வந்து CSK வந்து டிஃபெண்ட் பண்ணும். அதுலேயும் நாளைக்கு நடக்கக்கூடிய மேட்ச்சில் பிச் ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா அங்கே ஃபர்ஸ்ட் பேட்டிங் தான் வந்து எப்பவுமே வின் பண்ணுறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து ஆடக்கூடிய டீம்ஸ் வந்து அந்த அளவுக்கு அடிக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு யார் டாஸ் வின்னாலும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேட்டிங் தான் சூஸ் பண்ணுவாங்க. ஸோ நாளைக்கும் நம்ம ருத்துராஜ் வந்து எந்த மாதிரி டாஸ் ப்ராக்டிஸ்லாம் எடுத்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு போக போகிறான்னு தெரியல, பார்ப்போம். நம்ம லாஸ்ட் மேட்சை பஞ்சாப் வின் பண்ணுவோம் தான் எதிர்பார்த்தோம், ஆனால் நடக்கலை. மனம் தளர வேண்டாம், நம்ம தலை தோனி இருக்காரு. கண்டிப்பாக நாளைக்கு நடக்கக்கூடிய மேட்சை வின் பண்ணுவாங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பேசின எல்லா விஷயத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அதுக்கு நாளைக்கு 3 மணி வரைக்கும் நம்ம கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ என்ன மாதிரி ஓப்பனிங்கோட இறக்க போகிறாங்க, என்ன மாதிரி ஸ்குவாடு, என்ன மாதிரி பவுலிங் ஆப்ஷன்ஸ் கொண்டு வர போகிறாங்கன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது வரைக்கும் நம்ம தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்லியாச்சு. ஸோ இதுக்கு மேலே CSK மேனேஜ்மெண்ட் தான் முடிவு எடுக்கணும். ஹோப்ஃபுல்லாக வந்து அவங்க கண்டிப்பாக பெஸ்ட் டீமை தான் கொடுப்பாங்க. ஸோ நம்மளோட அவங்களும் அதை தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக தலை தோனி வந்து வின் பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ரொடிஷன் இருக்கோ எல்லாத்தையுமே கையாள்வார். கண்டிப்பாக வின் பண்ணுவாங்க நம்புவோம். இத்துடன் நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களும் சந்திக்கிறேன்.